ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024. இந்த ஆண்டு துவக்கத்தில் விருச்சிக லக்கணம் என்பதால் கடல் சார்ந்த பகுதிகளில் நல்ல மழை பொழியும். ஆறாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைவது சகோதரர்களின் உடல்நலனில் பாதிப்பை தரும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதனுடன் சுக்கிரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றங்கள் உண்டாகும். சனியுடன் செவ்வாய் இணைவு பெறுவது இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும். மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும். எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும். தொழிலில் சில கூட்டு தொழில் மந்தநிலை நீடிக்கும். லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும். அந்நிய செலவணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும். மழை இந்த ஆண்டு தமிழகத்தை காட்டிலும் வெளி மாநிலங்களில் வெள்ளம் பெருகும். நீர்நிலங்களில் வீடு கட்டி இருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பை தரும். மீன்வளம் நன்கு இருக்கும். விவசாயம் மழை பொய்த்தும் கெடும். அதிக மழை பொய்த்தும் கெடும். இந்த ஆண்டு அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் மந்தமான சூழ்நிலை உண்டாகும். உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும். தொழில் ஸ்தானங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும். காதல் திருமணம் அதிகரிக்கும். தமிழ் புத்தாண்டுகளில் 38வதாக வரக்கூடிய குரோதி தமிழ் வருடம் சற்று கலக்கத்தை தரக்கூடியதாக அமைகிறது. இந்த வருடத்தில் நடக்கும் கிரக பயிற்சிகள், கிரக சேர்க்கைகள் சில ராசிகளுக்கு வேலை, தொழில் முன்னேற்றமும் பணவரவும் கிடைக்கும். குரோதி தமிழ் வருடத்தில் குரோதி என்றால் பகை, கெடு என்று பொருள். ஏப்ரல் 14ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக, அதாவது குறைவாக பொய்யும் என்பதால் விளைச்சல் மிகவும் குறைவாக இருக்கும் என்பதால் மக்கள் கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. குரோதி ஆண்டு கிரக நிலை: மேச ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் என நவகிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிதுன ராசியில் பிறக்கிறது. 12 ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வார்த்தைகளில் நிதானம் இருந்தால் வாழ்க்கையில் வளம் வரும் வருடமாக இருக்கும். அதாவது இந்த வருடம் நிதானமாக செயல்படுதல் வேண்டும். சிலருக்கு பணி சார்ந்த அயல்நாட்டு பயண வாய்ப்புகள் உண்டு. பதவியில் மாற்றம் வரலாம். குடும்ப பெரியவர்கள் ஆலோசனை கேட்டால் சுபகாரியங்கள் கைகூடும். ஆடை ஆபரணம் சேரும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். பெரியவர்களிடம் பேசும்போது பணிவாக பேச வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். ஆரோக்கியத்தில் அடிவயிறு, முதுகு, நரம்பு, கண் உபாதைகள் வரலாம். இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ராசிநாதன் உச்சம் பெற்றிருப்பதும் லாபாதிபதி சூரியன் உச்சம் பெற்று ராசியை குருவுடன் பார்ப்பதும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பல தடவை முயற்சி செய்தும் வெளிநாடு செல்ல முடியாமல் இருந்த நிலையில் மாறி விரைவில் வெளிநாடு செல்வீர்கள். கடந்த காலத்தில் உடல்நலனில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து உடல் நலம் தேறி ஆரோக்கியம் பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு பலவிதமான தடைகள் இனி நீங்கி சுபிட்சம் பெறுவீர்கள். விளையாட்டுத் துறையிலும் சிலருக்கு அடிக்கடி வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் உண்டாகும். தனி கவனத்துடன் செயல்பட்டு எல்லா விதமான காரியத்தையும் சீராக செயல்படுத்துவீர்கள். சாதிக்க நினைத்ததை தொடர் முயற்சிகளில் மூலம் சாதித்து காட்டுவீர்கள். வறியவருக்கு உதவி செய்வீர்கள். முக்கியமான விஷயத்தில் ஆலோசனைகளை செய்து பின்பு முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய திட்டங்களுக்கு வடிவம் தந்து செயல்படுத்த துவங்குவீர்கள். உத்தியோகத்திலிருந்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு, நிலுவையில் இருந்த தடைகள் இனி நீங்கி நல்ல பலன்களை கிடைக்கப் பெறுவீர்கள். பலருக்கு பொருளாதாரத்தில் பின்னடைவுகள் நீங்கி மேன்மை பெறுவதற்குரிய வாய்ப்புகள் அமையும். விளைநிலங்களில் வருமானம் பெருகும். தனித்திறமையுடன் செயல்படுவீர்கள். பணப்புழக்கம் இருக்கும். தொடு சிகிச்சை நிபுணர்களின் வருமானமும் பெருகும். மக்கள் மத்தியில் நற்பெயர் கிடைக்கும். கடவுள் வழிபாடு மூலம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். துலாம் ராசிக்கு குரோதி வருடம் அஷ்டமஸ்தானத்தில் குருவும் ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிக்க உள்ளனர். இந்த புத்தாண்டில் வேலை, தொழில், குடும்பம், வாழ்க்கை தொடர்பான விஷயங்களில் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த புத்தாண்டில் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். குடும்பம். துலாம் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சற்று சிரமமாகத்தான் அமையப்போகிறது. இந்த புத்தாண்டில் உங்களுக்கு சில விரய செலவுகள், மருத்துவ செலவுகள், வீண் விரயங்கள் என ஏற்படும். அதேபோல் வாழ்க்கை துணைவி, நண்பர்களிடம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பல்வேறு விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு இருக்கும். உடல்நலனில் பிரச்சனைகள், நோய் நொடி வருவதும் அதற்கான மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பெண்கள் யாரிடமும் கடன் கொடுப்பது அல்லது கடன் வாங்குவது தொடர்பான எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடுவது கூடாது. குறிப்பாக திருமணமான பெண்கள் கணவருக்கு தெரியாமல் பிறருக்கு கடன் கொடுப்பது வாங்குவது கூடாது. பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையினர், நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு லாபம் மிக குறைவாக இருக்கும். இருப்பினும் உங்களின் முயற்சிகளை நிறுத்த வேண்டாம். அதற்கான பிரதிபலன் விரைவில் கிடைக்கும். அரசியல் துறையினர் சில சண்டைகள், சச்சரவுகள், விமர்சனங்கள், எதிர்மறைகள் கருத்துகள் வரக்கூடும். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இறைவன் மீது பாரத்தை போட்டு உங்களின் பணிகளை செய்து கொண்டே இருங்கள். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பாக உங்களின் பேச்சில் கவனம் செலுத்தவும். நிதி பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள் என பல சூழலில் ஏற்படக்கூடிய நிலையில் இருக்கும் என்பதால் அதனால் நிதி நெருக்கடி, சங்கடங்கள் என பல விதத்தில் சிரமங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளது. மாணவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் படிப்பு சார்ந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக படிக்க வேண்டிய காலம். படிப்பிற்கான கூடுதல் நேரத்தை ஒதுக்கவும். தீயோருடன் பழக்கம் என உங்களின் சூழல் காலம் சாதகமாக இருக்காது என்பதால் அனைத்திலிருந்தும் விலகி படிப்பில் முழுமூச்சாக ஈடுபடுவது நல்லது. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு அனுகூலமான காலமாக இருந்தாலும் சகோதர சகோதரிகள் வகையில் ஏதேனும் சங்கடங்கள், பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லா இடத்திலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது. சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக உங்களின் வாக்கிலும் நகை பணம் சார்ந்த விஷயத்திலும் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கவும். விசாக நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம். விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தட்டுப்பாடு அதிகம் இருக்கும். குழந்தைகளால் மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பரிகாரம்: முதலில் குலதெய்வ வழிபாடு பூஜை செய்வது அவசியம். திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்து வர நன்மைகள் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் அல்லது தேய்பிறை அஷ்டம திதியில் சரபேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்து வர நன்மைகள் உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.